நாக் அஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ், கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், திஷா பத்தானி, பசுபதி மற்றும் சோபனா நடிச்சுள்ள kalki 2898 AD திரைப்படத்தின் ட்ரெய்லர் ரொம்ப நாள் முன்னாடி வெளியாச்சு. அந்த ட்ரெய்லரை பார்த்த ரசிகர்கள் தற்போது kalki படத்திற்கு ஏகப்பட்ட கதைகளை யூகிச்சுட்டு வராங்க. kalki திரைப்படத்தில் பிரபாஸ் பைரவா எனும் கதாபாத்திரத்தில் நடித்து வரும் நிலையில் கமல் கல்கியாக நடிக்கிறாரா என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் அவர் அந்த படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிப்பது ட்ரெய்லரில் தெளிவாக வெளியான நிலையில் kalki அவதாரம் பிரபாசுக்கும் தீபிகா படுகோனுக்கும் பிறக்கும் மகன் தான் சொல்லி புது உருட்டை ரசிகர்கள் உருட்டிட்டு இருக்காங்க. பாகுபலி படத்தின் மூலமா உலக அளவில் பிரபாஸை பிரபலமாக்கினார் ராஜமௌலி. அதன் பின்னர் பிரபாஸ் நடித்தால் குறைந்தது 500 கோடி ரூபாய் படத்தில் தான் நடிப்பேன் என்று அடம் பிடிக்கும் அளவுக்கு வளர்ந்து விட்டார். சாஹோ, ராதே ஷ்யாம், ஆதிபுருஷ் உள்ளிட்ட படங்கள் அவரது பேராசை காரணமாக படுதோல்வியை சந்தித்தது. சரியான திரைக்கதையும் மேக்கிங்கும் இல்லாமல் பல கோடி பட்ஜெட்டை பிரபாஸை நம்பி கொட்டி தயாரிப்பாளர்கள் தலையில துண்டு போட்டு தான் மிச்சம் சொல்லி நிலைமைக்கு சென்றுட்டாங்க. கடந்த ஆண்டு பிரசாந்த் நீல் இயக்கத்தில் பிரபாஸ் நடித்த சலார் திரைப்படம் சற்றே தப்பித்து 700 கோடி ரூபாய் வரை வசூல் செய்து பிரபாஸுக்கு கம்பேக் கொடுத்தது. அதே வேகத்தில் தற்போது kalki படத்தை வெளியிட்டு 1000 கோடி ரூபாய்க்கு மேல் பாக்ஸ் ஆஃபீஸில் கல்லா கட்டி விடலாம் என்கிற பக்கா பிளானுடன் களமிறங்கியிருக்கார் பிரபாஸ். பிரபாஸ் மற்றும் தீபிகா படுகோனுக்கு பிறக்கும் மகன்தான் kalki அவதாரம் என்றும் விஜய் தேவரகொண்டா தான் அந்த அடுத்த பாகத்தில் கல்கியாக வருவார் என்றும் தற்போது தெலுங்கு ரசிகர்கள் kalki படத்திற்கு நாக் அஸ்வின் யோசிக்காத அளவுக்கு ஒரு கதையை உருவாக்கி வச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி படங்கள்லாம் புதுசான தெலுங்கு சினிமாவில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சயின்டிஃபிக் படம் அப்படின்றத தாண்டி மேட் மேக்ஸ் ஃபியூரின்னு அப்படி ஒரு படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல, கிட்டத்தட்ட அந்த சாயலாக இருக்கிறதாக வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெக்னாலஜிக்கலாக சயின்டிஃபிக்கலாக வந்து ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி சினிமா மொத்தத்தையுமே சேர்த்து ஹாலிவுட் ரேஞ்சுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட படமாக இது அமைஞ்சிரும். ஏன்னா ட்ரெய்லரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா தான் இருந்தது, எந்த அளவுமே பிசிறு தட்டல. ஆனால் பிரபாஸோட டைலாக் டெலிவரி அது எல்லாமே பார்க்கும்போது கேஜிஎஃப் படத்தில் நம்ம ராக்கி பாய் பேசுகிற மாதிரி இருந்தது. அது மட்டும் தான் கொஞ்சம் வந்து மேனேஜ் பண்ண முடியாமல் இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா படத்தோட மேக்கிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த படத்தில் எல்லா கதாபாத்திரமே ஒரு ஒரு விஷயத்த சொல்கிற மாதிரி இருக்குது. இவ்வளோ கதாபாத்திரங்களை வச்சு படம் பண்ணி வேறு லெவலில் ஹிட்டு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆடியன்ஸும் ரசிக்கிற அளவுக்கு இந்த படத்தோட கதை இருக்குன்னு நம்பலாம். அதெல்லாம் தாண்டி ப்ரொடக்ஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போவே 750 கோடி கிட்ட செலவு பண்ணிட்டாங்களாம். அதை தாண்டி இருக்கிற இருக்க எல்லா நடிகர்களும் எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே இருக்க ஒவ்வொரு நடிகரும் பீக்கில் இருக்க நடிகர் எல்லாருமே இந்த படத்தில் இருந்ததுனால இது வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே விற்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு பிரபாஸோட மும்முரமும் இதில் தெரியுதுன்னு சொல்லலாம். ஒருவேளை இந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா பிரபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ரொம்ப கம்மியான சம்பளத்துக்கு தான் போய் ஆகணும்னு சொல்லி எல்லா நெட்டிசன்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த படம் வேற லெவலில் ஹிட் ஆயிடுச்சுன்னா எல்லாருக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். அதை தாண்டி ப்ரொடியூசருக்கும் நல்ல ஒரு காசு வரும் நம்ம நம்பலாம். இதில் மிகப்பெரிய காமெடி என்னன்னா kalki அவதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான் நடிக்கிறாருன்னு சொன்னதான். ஏன்னா kalki அவதாரம் அப்படின்றது வந்து பெருமாளோட கடைசி அவதாரம், மக்களை காப்பதற்காக அவர் கடைசியாக எடுத்த அவதாரம்னு சொல்லலாம். அதை அழிக்கிறதுக்காக வர்றதான் கமல்ஹாசன் சொல்லி ஒரு பக்கம் வந்து ரசிகர்கள் கதை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான கதை என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் ஜஸ்ட் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.